பாகிஸ்தான் ஆதரவாளராக வாதாடும் காங்கிரஸ், கிழிந்தது காங்கிரஸ் முகத்திரை, கடும் கொந்தளிப்பில் மக்கள். பஹல்காம் தாக்குதலுக்கு இந்தியா கொடுத்த சிந்தூர் ஆபரேஷன் பதிலடி குறித்து பாராளுமன்றத்தில் நடந்த விவாதத்தில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிந்தூர் ஆபரேஷன் வெற்றியை கொண்டாடும் விதத்தில் பேசுவார்கள் என மக்கள் எதிர்பார்த்தால், இந்தியா கொடுத்த பதிலடியில் எதிரிகள் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படியானால் அதற்கான ஆதாரம் எங்கே? இதுபோன்று இந்திய இராணுவத்தின் வீரத்தை கேள்விக்குறியாக்கும் வகையில் காங்கிரஸ் எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பேசியது நாடாளுமன்ற அவையில் பாஜக காங்கிரஸ் எம்பிக்கள் விவாதம் மாதிரி இல்லாமல் பாஜக மற்றும் பாகிஸ்தான் எம்பிக்கள் விவாதம் போன்று அமைந்துள்ளது என்கிற விமர்சனம் தற்பொழுது எழுந்துள்ளது. அந்த வகையில் பகல்காம் தாக்குதலில் பாகிஸ்தான் அடைந்த தோல்வியை பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டாலும் கூட காங்கிரஸ் எம்பிக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் போல என மக்கள் தங்கள் ஆதங்கத்தை கொட்டி வருகிறார்கள். காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி பாராளுமன்றத்தில் பேசுகையில், பஹல்காம் தாக்குதல் எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, காஷ்மீரின் பஹல்காமில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் குவிந்த போது அங்கு பாதுகாப்புக்காக ஒரு இராணுவ வீரர் கூட இல்லாதது ஏன் என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தது. இந்திய அரசின் மீது சந்தேகத்தை எழுப்பும் வகையில், அதாவது பாகிஸ்தான் மீது தவறில்லை என்பது போன்றும் இந்தியாதான் தவறு செய்துவிட்டது என்பது போன்று அமைந்திருந்தது பிரியங்கா காந்தியின் இந்த பேச்சு என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது. மேலும் தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரம் பேட்டி ஒன்றில் பேசுகையில், பயங்கரவாதிகள் எங்கிருந்து வந்தார்கள் என்பதை அவர்கள் அடையாளம் கண்டிருக்கிறார்களா? நமக்கு தெரிந்தவரை அவர்கள் உள்நாட்டு பயங்கரவாதிகளாக இருக்கலாம். அவர்கள் பாகிஸ்தானில் இருந்து வந்தவர்கள் என்று நீங்கள் ஏன் கருதுகிறீர்கள்? அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என ப. சிதம்பரம் பேசியிருந்தது. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக உள்நாட்டு பயங்கரவாதிதான் இதை பகல்காம் தாக்குதலை நடத்தி இருக்கலாம். பாகிஸ்தானில் இருந்து வந்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பது போன்று அமைந்துள்ளது. இதில் ப. சிதம்பரம் உள்நாட்டு பயங்கரவாதிகள் என்று குறிப்பிட்டது. அப்படியானால் இந்தியா தன்னுடைய சொந்த நாட்டில் பயங்கரவாதிகளை உற்பத்தி செய்கிறதா என்கிற கோபம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. மேலும் ப. சிதம்பரம் பேசிய பேச்சில், போரின் போது இந்தியா இழப்புகளை சந்தித்திருக்கும் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அவர்கள் இழப்புகளை ஒப்புக்கொள்ள தயங்குகிறார்கள். ஆபரேஷன் சிந்தூரை ஒரு பெரிய விஷயமாக ஆக்க முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அது வேலை செய்யாது என பேசியுள்ளது. இந்தியாவின் வெற்றியை கொண்டாட மனமில்லை என்றாலும் கூட இந்தியா இழப்புகளை சந்தித்திருக்கும் என பாகிஸ்தான் பிரதிநிதி போன்று ப. சிதம்பரம் அளித்த பேட்டி கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. மேலும் காங்கிரஸ் எம்பிக்கள் கௌரவ் கோகோய் மற்றும் பரிணீதி ஷிண்டே ஆகியோரின் பேச்சு, காங்கிரஸ் தலைவர்கள் இந்தியாவின் எதிர்க்கட்சி என்பதை விட பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வாதிடும் வழக்கறிஞர்களைப் போலவே நடந்து கொள்வதாக பாஜக பதிலளித்துள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளை உன்னிப்பாக பார்த்து வரும் மக்கள் பாஜக பக்கம் நிற்பதா காங்கிரஸ் பக்கம் நிற்பதா என்பதை முடிவு செய்வார்கள் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.